அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் எனக்கு என்னுடைய பங்களிப்பு என்பது எதுவுமே கிடையாது. வாக்கு சாவடிக்கு சென்று என்னுடைய வாக்கை பதிவு செய்தேன், அவ்வளவுதான். எனக்கும் ஜனநாயகத்திற்கும் உள்ள கடமை முடிந்து போனது. ஆனால் நான் சந்தோஷப்படுவதற்கு ஒரு பெரிய ஒரு காரணம் உள்ளது. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிட்ட பிஜேபி பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்பதுதான் எனக்கு சற்று ஆறுதல் அளிக்கின்றது. எப்போதும் வட மாநிலம் தமிழகத்தை விட சற்று பின்தங்கியுள்ளது. அறிவு ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வணிக ரீதியாகவும் சரி, வடமாநிலம் எப்போதும் தமிழ்நாட்டிற்கு சற்று இளைத்ததாகவே உள்ளது. வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது என்று அன்று அண்ணா பெருங்கூச்சல் போட்டார். அப்போது வட மாநிலங்கள் எல்லாம் தமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றன, தெற்கு சற்று தொலைவில் உள்ளது, அதனால் வாய்ப்பை இழந்த நிலையில் உள்ளன என்று அன்று அண்ணா பதிவு செய்தார். ஆனால் இன்று தெற்கு வளர்கிறது, வடக்கு தேய்கிறது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். இந்துத்துவ அரசியலை முன்னெடுத்து செல்லும் பாஜக தமிழ்நாட்டில் போட்ட கூச்சல் பெரும் கூச்சல். அந்த கூச்சல் ஜனங்களுக்கு சென்று சேரவே இல்லை என்பதுதான் சற்று ஆறுதல் அளிக்கின்றது. எப்போதும் இந்துத்துவ மனோபாவம், இந்துத்துவ அரசியல், இந்துத்துவ ஜனநாயகப்படுத்துதல் போன்ற கோஷங்களுக்கு மக்கள் எவ்வித மதிப்பு அளிக்கவில்லை என்பது சற்று ஆறுதல் அளிக்கின்றது, சற்று பெருமிதப்பட வைக்கின்றது. ஆகவே உதயசூரியன் வெற்றி பெற்றதில் மகிழ்ச்சி தான். அதே நேரத்தில் பாஜக தோற்று போனது என்பது மிகச்சிறந்த ஆறுதலையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது. எப்போதும் இந்துத்துவ அரசியல் தோற்று போக வேண்டும், இந்துத்துவ அரசியல் வடிகட்டி விட வேண்டும், இந்துத்துவ அரசு.